ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe snacks recipe ribbon pakoda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப் கடல மாவு எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து 2 கப்புக்கு அரிசி மாவு 1 கப் எடுத்துக்கோங்க. 1 கப் எடுத்துகிட்டு அடுத்தது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சில்லி பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு கட்டி பெருங்காயம் வாட்டர், நான் கட்டி பெருங்காயம் சுமால் பீஸ் வந்து ஊற வச்சு அந்த வாட்டரை வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் பெருங்காய பவுடர் இருந்தால் அதில் வந்து சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு அடுத்தது வந்து வெள்ளை எள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். வெள்ளை எள் சேர்த்துட்டு அந்த பெருங்காய வாட்டரை ஊற்றிட்டு அடுத்து மெல்டட் பட்டர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டரை ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிட்டு இதே மாதிரி அச்சில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு புழிஞ்சு எடுத்திங்கன்னா ribbon pakoda ரெடி. இது ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவோடு நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்டியாகவும் இருக்குது. திருப்பி விட்டுட்டு நீங்கள் எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு எடுத்துட்டிங்கன்னா ribbon pakoda ரெடி. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.